ஞானத்தின் ஆழம், அர்த்தமுள்ள ஆன்மீகம்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
இந்த உலகத்தில் எல்லாரும் சமரசம். அப்படி சொன்ன வள்ளல் பெருமான் யார்? அவர் அன்பின் திருவுருவமாக அமர்ந்திருந்தார். அவர் கருணையின் திருவுருவமாக அமர்ந்திருந்தார். இரக்கமே வடிவமாக அவர் அமர்ந்திருந்தார். அவர் யார் என்று சொன்னால், வாடிய பயிரை கண்டபோது எல்லாம் வாடினேன். இந்த பாடலை சொன்னால் அத்துணை பேர்களுக்கும் வள்ளலார் யார் என்று தெரிந்துவிடும். ஏன் வள்ளல் பெருமான் வாடினேன் என்று சொன்னார்? பயிர் வாடியது, வள்ளல் பெருமானாருடைய உயிர் வாடியது. பயிர் தானே, அது வாடினால் என்ன என்று நினைக்காமல் வள்ளல் பெருமான் வாடுகின்றார். ஒரு பயிர் வாடுகின்ற பொழுது ஒரு விவசாயி வாடுகின்றான். ஒரு பயிர் வாடுகின்ற பொழுது உணவு கிடைக்காமல் மனிதர்கள் வாடுகின்றார்கள். நான் வாடினேன் என்று சொன்னார். என் உடல் வாடுகின்றது, என் உயிர் வாடுகின்றது, என் உளம் வாடுகின்றது, என்னுடைய எல்லா விதமான செயல்களும் வாடுகின்றது என்று சொன்ன வள்ளல் பெருமான் எப்படி இருந்தார்? அவருடைய நிலை என்ன? சோடில்லை மேல் வெள்ளை சொக்காயில்லை, நல்ல சோமன் இல்லை, பாடில்லை கையில் பணமில்லை, தேக பருமன் இல்லை, வீடில்லை சோடில்லை மேல் வெள்ளை சொக்காயில்லை, நல்ல சோமன் இல்லை, பாடில்லை கையில் பணமில்லை, தேக பருமன் இல்லை, வீடில்லை, யாதொரு வீராப்பும் எமக்கில்லை.
எதுவும் இல்லாதவர். எனக்கு ஒரு செருப்பு கூட இல்லப்பா, சோடில்லை, மேல் வெள்ளை, சொக்கா இல்லை, நல்ல சோமன் இல்லை, பாடில்லை, கையில் பணம் இல்லை, தேக பருமன் இல்லை, வீடில்லை, யாதொரு வீராப்பும் எனக்கு இல்லை. ஏன் வீராப்பு இல்லாமல் இருந்தார் வள்ளல் பெருமான் என்றால், இந்த உலகத்தில் எத்தனையோ அருளாளர்கள் வந்தார்கள், எத்தனையோ பெரியோர்கள் வந்தார்கள், எத்தனையோ அடியார்கள் வந்தார்கள். ஆனால் நம்முடைய பெருமான் மட்டும்தான் கைகளையே கட்டி நடந்தார். அதுதான் தனி சிறப்பு. ஆணவம் இல்லாத மிகச்சிறந்த ஞானி, அன்பின் திருவுருவமாக அமர்ந்திருந்த ஞானி திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான். அவர் கைகளை வீசி நடந்தால் கைகளை கட்டியே நடந்தேன் என்று சொல்றார். அவர் எதுவும் இல்லாத இருக்கின்ற பொழுது உடுக்கவோ ஒரு கந்தைக்கும் மேல் வழி இல்லை, உண்ணவோ உணவுக்கும் வழி இல்லை, படுக்கவோ பழம் பாய்க்கும் கதி இல்லை, பாரினில் நல்லவர் வாழ் சென்று பிச்சைதான் எடுக்கவோ திடமில்லை. எனக்கு எதுவுமே இல்லை என்று சொன்னார். ஒன்றுமில்லாதவர் வள்ளல் பெருமான், ஒன்றுமே இல்லாதவர். நான் ஏன் வந்தேன்? உலகளாம் பெரியவர் பெரியவர் என சிறக்கவும் ஆசை இல்லை. நான் பெரியவன் பெரியவன் என்று சிறப்பதற்கு கூட எனக்கு ஆசை இல்லை. உலகளாம் பெரியவர் பெரியவர் என சிறக்கவும் ஆசை இல்லை, விசித்திரங்கள் செய்யவும் ஆசை இல்லை. எதுவும் எனக்கு ஆசை இல்லை. என்னுடைய அவருடைய நிலைதான் என்ன, அவருடைய செயல்தான் என்ன? ஏன் வள்ளல் பெருமான் அப்படி இருந்தார்? மண்ணுலகம் அதிலே உயிர்கள் தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதெனினும் கண்ணுறப் பார்த்தும் செவியுறக் கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன். ஒரு ஒரு உலக மண்ணுலகத்தில் உயிர்கள் வருந்துகின்றதே, அந்த வருத்தத்தை நான் பார்க்க பொழுது, கேட்கின்ற பொழுது என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று கதறுகின்றாரே, அழுகின்றாரே, அதுவல்லவா வள்ளல் பெருமானாருடைய தலை சிறந்த பண்பு. அதுதான் அவர் இறை உடலை பெற்றிருந்ததனுடைய வலிமை, அது சதாசிவ பீடமாக அமர்ந்ததனுடைய பெருமை. அவர் இறைவனுடைய சொரூபம் என்பதற்கு இதைவிட ஒரு அடையாளம் வேண்டுமா?
ஒரு உயிர் வருந்தினால் என் உயிர் வருந்துகின்றது. அதை நான் பார்த்த பொழுதாகிலும் கேட்ட பொழுதாகிலும் கண்ணுற பார்த்தும் செவியுறக் கேட்டும் ஒரு கணமும் நான் சகித்திட மாட்டேன். ஒரு மனுஷனுக்கு துன்பம் வந்துட்டா சில பேர் சந்தோஷப்படுறோம், சில பேர் வருத்தப்படுறான். ஆனால் வள்ளல் பெருமான் ஒரு உயிர் துன்பப்படுகின்ற பொழுது அழுகின்றார். ஐயோ, ஒரு உயிரை கொலை செய்ய போகின்றார்களே, அது கொலை செய்யப்படுகின்றதே என்று பதறுகின்றார், அழுகின்றார். ஏன் அழுகின்றார்? மண்ணினில் வலையும் தூண்டிலும் கண்ணீர் வலைகளும் கண்டபோது எல்லாம் வாடினேன். மண்ணுலகத்தில் உயிர்களை கொலை செய்ய போவதற்காக ஒரு தூண்டிலை எடுத்து செல்கின்றார்கள். அதை கண்டு அழுகின்றார். மண்ணினில் வலையும், ஒரு வலை எடுத்து போகின்ற பொழுது ஐயோ ஒரு மீனை கொலை பண்ண போறாங்களே, ஒரு தூண்டில் போட்டு ஒரு உயிரை கொலை செய்ய போறாங்களே, அவருடைய உயிர் வாடுகின்றது, அவருடைய உளம் வாடுகின்றது. அதுதான் வள்ளல் பெருமானுடைய பேரிரக்கம், பெரும் கருணை, அதனுடைய வலிமை. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இந்த உலகத்துல எல்லா உயிரும் சந்தோஷமா இருக்கணுங்க, மகிழ்ச்சியா இருக்கணும். அதற்காக தான் வந்தேன். எத்தனை பிரிவுகள், எத்தனை ஜாதி வேறுபாடுகள், எத்தனை மத பிரிவுகள், எத்தனை கொலை. மண்ணினில் வலையும் தூண்டிலும் கண்ணீர் வலைகளும் கண்டபோது எல்லாம் வாடினேன். கண்ணினாளையகோ பிற உயிர் கொள்ள பதைக்க கண்ட காலத்தில் பயந்தேன். பயப்படுறார். அவருடைய பயம். பாவம் செய்து சில பேர் பயப்படுவாங்க, குற்றம் செய்து சில பேர் பயப்படுவாங்க.
ஆனா வள்ளல் பெருமான் ஒரு உயிரை கொலை செய்ய போகின்றார்களே என்று பயப்படுகின்றார். ஐயோ, ஒரு உயிரை கொன்றுவிடப் போகின்றார்களே என்று பயப்படுகின்றார் என்றால் அவருடைய உடல் உடல் நடுங்குகின்றது. இப்படி நான் பாவத்தை மன்னிப்பதற்காக வந்தவன் அல்ல, பாவம் செய்யாமல் இருப்பதற்காக நான் வந்தவன் என்று சொன்னார். பாவத்தை செய்ததை மன்னிப்பதற்காக நான் வந்தவன் அல்ல, பாவமே செய்யாமல் இருங்கள். பாவம் செய்யாத ஒரு நெறி இருக்குமே ஆனால் அதுதான் வள்ளல் பெருமான் தோற்றுவித்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்க நெறி. சாதியால கொலை, சாமியால சண்டை, நாட்டால சண்டை, பகை, போர், வஞ்சனை, சூது, களவு, பொய், இது போன்ற பேய்களை பிடித்து மனித கொலைகளை குண்டு போட்டு ஜாதி வெறியால், மத வெறியால், இனவெறியால் எத்தனை வெறித்தனம். அது உயிர்னு நினைக்கலையேங்க. அது எந்த நாட்டினவனாக இருந்தால் என்ன, எல்லாம் உயிர் தானே. அதனால்தான் இது போன்ற பேய் பிடித்தலைகின்றார்கள் மனிதர்கள். யான் என்கின்ற ஆணவ பேயும் என்று சொன்னார்கள். எனது என்கின்ற ராட்சச பேயும், மாயை என்கின்ற வஞ்சன பேயும், பெண்ணாசை என்கின்ற பெரும் பேயும், மண்ணாசை என்கின்ற மானிட பேயும், பொன்னாசை என்கின்ற பொல்லா பேயும், குரோதம் என்கின்ற கொள்ளிவாய் பேயும், லோபம் என்கின்ற உதவா பேயும், மோகம் என்கின்ற மூடப்பேயும், மதம் என்கின்ற வளாக்கர பேயும், மாச்சரியம் என்கின்ற மலட்டு பேயும் இரவும் பகலும் என்னை பிடித்து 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 என்னை கொள்ளுகின்றதே, இதுதான் பேய் என்று சொன்னார்கள். வேப்ப மரத்தில் ஆடுவதெல்லாம் பேய் இல்லை. நான் என்கின்ற ஆணவம் வந்து விடுவேன், அவன் அழிந்து விடுவான். எனது என்கின்ற ஆணவம் வந்து விடுவேன் என்றால் அவன் அழிந்து விடுகின்றான். யான் எனது என்ற பேய் ஒரு மனிதனை பிடிக்கின்ற பொழுது காமம், குரோதம், மதம், ஆச்சரியம், லோபம் என்கின்ற தீய அகங்கார அழுக்குகள் இந்த ஜீவனை பற்றி கொலை செய்து விடுகின்றது. இந்த உலகத்தின் போக பொருட்களின் மீது பற்று, அதை பிடிக்க வேண்டும் என்று பல பேரை கொள்ளுகின்றான், பல பேருடைய உழைப்பை கொள்ளுகின்றான். இது போன்ற கொலைகளை பேய் பிடித்து அலைகின்ற உலகீர் என்று சொன்னார்கள் பெருமான். ஜாதியிலே, மதங்களிலே, சமய மத நெறிதனிலே, சாத்திர சந்தடியிலே, கோத்திர சண்டையிலே, ஆதியிலே தோன்றி அபிமானித்து உலகீர் அலைந்து அலைந்து வீணே நீர் அழிதல் அழகு அல்லவே. செத்து போயிடுங்கப்பா.
ஜாதியால சாவறாங்க, சாமியால சாவறான், மதத்தால சாவறான், இனத்தால சாவறான். இதெல்லாம் சாவக்கூடாதுங்க. நம்மை வாழ வைப்பதற்காக ஒரு நெறி இருக்க வேண்டும். அது போன்ற ஒரு நெறிதான் சன்மார்க்கம் என்கின்ற திருநெறி. வள்ளல் பெருமான் சொல்லுகின்ற நிலைதான் ஒரு உயிரை கொல்லாமல் வாழ்கின்ற கொல்லா நெறி. இந்த கொல்லாத நெறிதான் வள்ளுவ பெருமான், நம்முடைய பாட்டன் வள்ளுவ பெருமான் சொன்ன நெறி, நம்ம பாட்டி ஔவையார் சொன்ன நெறி, வள்ளல் பெருமான் சொன்ன உயிர் நெறி. உயிர்கொலையும் புழைப்புசிப்பும் உடையவர்களெல்லாம் உறவினத்தர் அல்லர் என்று சொன்னார் வள்ளல் பெருமான். ஒரு உயிரை கொல்லுகின்ற பொழுது நமக்கு துன்பம் ஏற்படுகின்றது. ஏன் சொல்றனா, தன் ஊன் பெருக்கற்கு தான் பிரிது ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள் நம்ம வள்ளுவ பெருமான். கொலை வினையர் ஆகியர் அவர்கள் மக்கள் அல்ல மாக்கள் என்று சொன்னார் வள்ளுவ பெருமான். மாக்கள் என்ற சொல் விலங்குகளை குறிக்கும். ஒரு உயிரை ஒரு மனிதன் கொலை செய்வேனே கொலை செய்வானே ஆனால் அவன் மனிதன் இல்லை, மாக்கள் என்று வள்ளுவ பெருமான் எழுதுகின்றான், விலங்குகள் என்று எழுதுகின்றான். ராட்சச குணம். ஒரு ராட்சச குணம் வருகின்ற பொழுது சிங்கமாக மாறுகின்றான். சிங்கத்துக்கும் ஒரு மனுஷனுக்கும் என்னங்க வித்தியாசம்? நான் சிங்கமாகவா பிறந்திருக்கின்றேன்? நான் மனிதன் அல்லவா? மண்ணுயிர்களுக்கு இதம் செய்வதற்காக வந்தவன் அல்லவா? நான் இதமானவன், நான் இரக்கமானவன், நான் கருணையாளவன். அப்பேற்பட்ட ஒரு கருணை செய்வதற்காக வந்தவன் நான் என்று சொன்னால், நாம் ஒரு உயிரை கொன்றுவிட்டு அதன் மாமிசத்தை உண்டுவிட்டு எத்தனை கோயிலுக்கு போனாலும் பிரயோஜனமே இல்லைங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் கடவுளுடைய அருள் சத்தியமாக கிடைக்காது. காசியில் நீராடினாலும் கங்கையில் புசித்திட்டாலும் மங்கு போல் வள்ளலாய் தான தர்மங்கள் செய்திட்டாலும் பொங்குரு புலால் புசிப்போன் போய் நரகடைவானே என்று சொன்னார்கள். ஒரு உயிரை கொன்றுவிட்டு அதனுடைய மாமிசத்தை தின்றுவிட்டு ஒரு உயிரினுடைய துன்பத்தை நாம் செய்துவிட்டு நாம் எப்படி சந்தோஷமாக வாழ முடியும்? அப்படி ஒரு தழை தருகின்றான் ஒரு மனிதன். ஆனால் அவன் தலையை அறுப்பதற்காக தெரியாமல் என்று அந்த ஆடு அப்படியே வாங்கி அருந்துகின்றது. நாம குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்குறோங்க, நாம குழந்தை நல்லா இருக்கணும் தானே நம்ம சாப்பாடு கொட்டி வளர்க்குறோம், பால் கொடுக்குறோம், பழம் கொடுக்குறோம். எப்பா ஹார்லிக்ஸ் சாப்பிட்டியா? ஏம்பா போன் போன் மீட்டா சாப்பிட்டாதாம்மா நைட்ல நல்லா இருக்கும், போன் ஸ்ட்ரென்த்தா இருக்குன்றோம். ஆனா ஒரு உயிரை கொலை பண்றதுக்காக ஒரு உயிரை கொலை செய்துட்டா நம்ம பிள்ளையை எப்படி பாதுகாக்கிறோமோ அது மாதிரி ஒரு பிள்ளையை பாதுகாக்கணுங்க. அந்த பிள்ளையை அப்படிப்பட்ட ஒரு நெறிதான். இறை போ இறை போடும் மனிதனுக்கே இரையாகும் வெள்ளாடே, இதுதான் உலகமதை ஒரு நாளும் நம்பிடாதே. இலை இறை போடுகின்றாய், அதை இறை ஆக்குவதற்காகவா? இறை போடும் மனிதனுக்கே இரையாகும் வெள்ளாடே, இதுதான் உலகம், அதை நீ ஒரு நாளும் நம்பிடாதே என்று பட்டுக்கோட்டை வள்ளல் பெருமானாருடைய பாதத்தை தொட்டு பாடிய பாடல் அது. நாம் வாழ்கின்ற காலங்களில் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் வாழ வேண்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று இருப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. நாம் எல்லா உயிர்களும் வாழ நினைக்கின்ற பொழுது இந்த உலகத்தில் துன்பம் வராது, துயரம் வராது, வஞ்சனை வராது, பகைமை வராது. அப்படிப்பட்ட நிலை நாம் வாழ்வோம். அதனால்தான் வள்ளல் பெருமான் கடவுள் வழிபாடு என்பது இரக்கம் என்று சொன்னார்கள். உயிர் இரக்கமே கடவுள் வழிபாடு, உயிர்குலமே கடவுள் விளங்கும் ஆலயமாக கருதி வழிபடுக என்று சொன்னார்கள். வழிபாடு என்பது ஆலயத்தை வழிபடுவது வழிபாடு இல்லை. வழிபாடு என்பது ஒரு உயிரை வாழ வைப்பதுதான் வழிபாடு. அதுதான் ஒரு வழியில் பாடுபடுவது. எந்த வழியில் பாடுபடுவது? உயிர் குலமே. ஒவ்வொரு உயிரினத்திலும் எண்பத்தி நான்கு லட்சம் யோனி வேதங்களிலும் சர்வ ஜீவர்களிலும் கடவுள் வியாபித்து இருக்கின்றார் என்று அறிகின்ற ஒரு அறிவு இருக்கின்றதே, அது கடவுள் அறிவு என்று வள்ளல் பெருமான் சுட்டி காட்டினார். அதனால் அங்கு கடவுள் வாழுகின்றார். எங்கு கடவுள் வாழுகின்றார்? அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாகி ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது எது? அந்த பரம்பொருள் எது? அது எங்கு இருக்கின்றது? எந்த இடங்களில் வாழுகின்றது? அதற்கென்று ஒரு இடம் இருக்குமா? நான் அதை நடந்து சென்று பார்க்க வேண்டுமா? நான் புனித புனித யாத்திரை போக வேண்டுமா? இல்லை நாற்பத்தி எட்டு நாட்கள் மாலை போட்டுக் கொண்டு மாமிசம் தின்னாமல் இருந்து கொண்டு அந்த கடவுளை நான் காண வேண்டுமா? இல்லை. அப்பேற்பட்ட கடவுள் அங்கு இல்லை. அவர் எங்கு இருக்கின்றார்? அந்த கடவுளை எங்கு கண்டவர் வள்ளல் பெருமான்? எந்த இடத்தில் கடவுள் விளங்குகின்றார் என்று சுட்டி காட்டினார். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி.
உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவரவர் அவர் உளம்தான். சித்த சித்துருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடமென நான் அறிந்தேன். அந்த வித்தகர்தம் அடிக்கு ஏவல் புரிந்திடையும் சிந்தை மிகு விழைந்ததாலே. இந்த உலகத்தில் இறைவனை பார்க்க வேண்டும் என்றால் முதலில் நாம் அழிக்கக்கூடிய ஒரு செயல் பேதம், பிரிவு. அதான் எத்துணையும் பேதமுறாதுன்னு சொன்னார். இந்த உலகத்தில் எந்த உயிருமே பேதப்படுத்தக்கூடாது. அப்படி பேதப்படுத்தாத ஒரே கடவுள் நெறி சன்மார்க்கம் மட்டும்தான். கை தட்டுங்க. மத்த எல்லா நெறியுமே கொலை பண்ணுதுங்க. ஆட்ட பண் ஆட்ட ஆயிரம் ஆடா இருக்கிறாங்க. ஆயிரம் ஆட்டா இருந்தா தான் தான் புள்ள நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறாங்க. என்னங்க இது மூட நம்பிக்கை? ஒரு உயிரை கொலை செய்து விட்டு தான் பெத்த புள்ள நல்லா இருக்கணும்னு மத்த உயிர் பெத்த புள்ளைய கொலை பண்றானே, இது கடவுள் வழிபாடா? இல்லை. எத்துணையும் பேதமராது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவரவர் அவர்களும்தான் சித்த சித்துருவா எம்பெருமா நடம் புரியும் இடம். இறைவன் இருக்கக்கூடிய இடம், கடவுள் இருக்கக்கூடிய இடம். அது எந்த இடம்? அது உயிர்கள் இருக்கின்ற சொந்த இடம். அதுதான் நம்முடைய பந்த இடம். அந்த நெறியை சொல்லுகின்ற மார்க்கம் சன்மார்க்கம். இந்த உலகத்தில் எந்த உயிரும் பேதமில்லை. பிரிவும் பேதமும் பேயுலகோர் புகழ் என்று வள்ளல் பெருமான் சொல்லுகின்றார்கள். பேய் உலகத்தில் இருப்பவர்கள் எல்லாம் பிரிவுடையவர்களாக இருக்கின்றார்கள். ஜாதி வெறியுடையவர்களாக, மதம் வெறியுடையவர்களாக, இனம் வெறியுடையவர்களாக, கொலை வெறியுடையவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு உயிரை வாழ வைக்கக்கூடிய ஒரு மார்க்கம் இருக்குமேனால் அதுதான் சன்மார்க்கம், அதுதான் சன்மார்க்கம். எந்த உயிரும் பேதமில்லை, தம் உயிர் போல் என்று வள்ளல் பெருமான் இந்த இடத்தில் சொல்கின்றார். நான் நல்ல சட்டை போட்டுன்னு வரணும்னு நைட் காலையிலே துணி துவைச்சு வச்சு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, எப்படா காயும், மீட்டிங்க்கு வேற போகணும், மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இது அயன் பண்ணாலும் போக முடியலையேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என் உயிரை நான் ஒரு பளபளப்பா காட்டணும் இல்லையா, நான் நல்லா இருக்கணும்னு காட்டணும் இல்லையா, இதுல ஒரு பற்று எனக்கு. என் உயிரில் நான் எவ்வளவு அக்கறை எடுத்துக் கொள்ளுகின்றோனோ, நான் நல்லா சாப்பிடணுங்க, நல்ல ஒரு வடை கிடைச்சா சந்தோஷப்படுறேன்.
நல்ல சாப்பாடு சாப்பிட்டு சந்தோஷப்படுறேன். இதனால தன்னுடைய உயிர் போன்று நினைக்கணும். நம்முடைய உயிர் போன்று நினைக்கக்கூடிய ஒரு மார்க்கம், எல்லா உயிரையும் தன் உயிராக எண்ணுகின்ற ஒரு மார்க்கம், அதை வாழ வைக்கின்ற மார்க்கம், அதை காப்பாற்றுகின்ற ஒரு மார்க்கம். அந்த மார்க்கம் சன்மார்க்கம். ஈரம் கொண்ட மார்க்கம், இரக்கம் கொண்ட மார்க்கம். ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன். எந்த உயிரும் பேதமில்லைன்னு சொன்ன உரிமை உடையதுன்னு வள்ளல் பெருமான் எழுதுறார் இந்த இடத்துல. எங்க அப்பா அஞ்சு ஏக்கர் சொத்து சம்பாரிச்சு வச்சிருக்காரு எனக்கு. நாங்க நாலு பசங்க, ஆளுக்கு ஒரு ஒரு நாலு ஏக்கர், ஆளுக்கு ஒரு ஒரு ஏக்கருங்க. அது ஏன் எனக்கு ஒரு ஏக்கர் தராரு, அதை நான் சொந்தம் கொண்டாடுறேன். எங்க அண்ணனுக்கு கொடுக்க மாட்டேன். ஏன் ஏக்கர்னு நான் நினைக்கிறேன். ஏங்க ஒரு ஏக்கர் எனக்கு சொந்தம் கண்டேன். ஆனா இந்த இடத்துல வள்ளல் பெருமான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிருமே தன்னுடைய பிள்ளைங்க, அந்த உயிர்களை தன்னுடைய உயிராக நினைப்பது ஆன்ம உரிமை. ஆன்ம நேயத்தால் பிறக்கின்ற உரிமை ஆன்ம உரிமை. அதனால்தான் என் உரிமை என்று சொன்னார்கள். உரிமை என்று சொல்லுகின்ற பொழுது ஆன்ம உரிமையை சொன்னார்கள். அப்படி உரிமை கொண்டாட வேண்டும். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை. நீ ஒத்து போனாதான் உரிமை போக முடியும். ஒரு உயிரா கூட ஒத்து போகணுங்க, இல்லைன்னா நாம செத்து போயிடுவோம். ஒத்து போகணும். டேய் அவன் அடிச்சுன்னு செத்துட்டான்டான்றான். எதுக்காகடா செத்தான்னா? டேய் அவன் கோவப்பட்டனா செத்துட்டான்டானா. எதனால செத்தானா? அவன் கோப தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம்னு வள்ளுவர் எழுதினார். எதிரா அவனை கொன்னுச்சுன்னா கோபம் அவனை கொன்னுடுச்சுடா அப்படின்னா, அவனை கொன்றது கோபம். அப்படி நம்மை கொல்லுகின்ற அந்த மார்க்கத்தை விட்டு வெல்லுகின்ற மார்க்கம் சன்மார்க்கத்தை கடைபிடிப்போம். உயிர்களை கொல்லுகின்ற மார்க்கம், ஜாதியை கொன்ற மார்க்கம் சன்மார்க்கம். ஜாதியை கொன்ற மார்க்கம் சன்மார்க்கம். சமரசம் பிறக்கின்ற மார்க்கம் சன்மார்க்கம். உயிர் நேயம் தழைக்கின்ற மார்க்கம் சன்மார்க்கம். வேறுபாடுகள் இல்லாத மார்க்கம் சன்மார்க்கம். விகற்பம் இல்லாத மார்க்கம் சன்மார்க்கம். அருள் உடைய மார்க்கம் சன்மார்க்கம். அந்த மார்க்கத்தில் நீங்கள் அத்துணை பேர்களும் வர வேண்டும் வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்படுகின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளே, வள்ளல் பெருமானாருடைய திருநெறிகளை நீங்கள் கடைபிடிக்கின்ற பொழுது உயிர் இரக்கத்தை உன்னதமாக கடைபிடிக்க வேண்டும். என்னுடைய இனிய சகோதரர் அத்துணை இந்த பல்லவபுர பகுதியை சார்ந்த அத்துணை பேர்களுக்கும் நான் சொல்லிக் கொள்வது, மூட நம்பிக்கையை விட்டுவிடுங்கள். அதுதான் அறிவு இல்லாத கடவுள் வழிபாடு. கடவுள் வழிபாடு என்பது அறிவு உடையதாக இருக்க வேண்டும். அதனால்தான் வள்ளல் பெருமான் அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு. கடவுள் வழிபாடு என்பது அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்யம். ஜீவன் என்றால் உயிர், காருண்யம் என்றால் இரக்கம். ஒரு உயிரை காப்பாற்றுகின்ற ஒரு வழி இருக்கின்றதே, அதுதான் கடவுள் வழி. அந்த கடவுள் வழிதான் சன்மார்க்கம். ஆகவே அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு. அந்த கடவுள் வழிபாடை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்றால் நம்மிடம் ஜாதி என்கின்ற சாத்திர குப்பை நம்மை விட்டு ஓடி போக வேண்டும். சடங்குகள் என்கின்ற மூட நம்பிக்கைகள் நம்மிடம் கலைந்து போக வேண்டும். ஆலயங்களில் கொள்ளுகின்ற கொலைவெறி நம்மை விட்டு போக வேண்டும். இறைவன் ஒருவன் தான் என்கின்ற ஒரு செந்நெறி நமக்கு தோன்ற வேண்டும். இந்த உடம்பில் எப்படி ஒரு உயிர் என்பது ஒன்று இருக்கின்றதோ அதுபோன்று இந்த உலகத்திற்கு எல்லாம் இறைவன் ஒருவன் உண்டு. அவன் அருட்பெரும் ஜோதி ஆண்டவன் என்று சொன்னவர் வள்ளல் பெருமான். அவனை அடைய ஒரு வழி இருக்கின்றது. எந்த வழி என்றால் உண்மை அன்பால் கடவுளை வழிபட்டு அந்த கடவுள் ஒளியை நமக்குள் காண வேண்டும் என்று சொன்னார்கள். நான் காசிக்கு போனேன், கடவுளை பார்க்க முடியலையா? ஓ, நான் ராமேஸ்வரத்தில் தான் இருக்கிறார், நான் அங்க போனேன், அங்கேயும் காணையா, எங்க தான் இருக்கிறார்னா அங்கேயும் இல்லை. அப்ப எங்க இருக்கின்றார் என்று சொன்னால் அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் கடவுள் எங்கு இருக்கின்றார் என்றால் உயிர் இரக்கத்தில் இருக்கின்றார். உயிர் இரக்கமே கடவுள் விளங்கும் ஆலயமாக கருதி வழிபடுக. அதுதான் வழிபாடு. அந்த வழிபாடுதான் உயர்ந்த வழிபாடு. நீங்கள் கற்பூரம் காட்ட வேண்டாம், நோன்பு இருக்க வேண்டாம், மாலை போட்டுக்கொள்ள வேண்டாம், நடை பயணங்கள் செய்ய வேண்டாம், விபூதி அணிந்து கொள்ள வேண்டாம், நாமம் போட்டுக் கொள்ள வேண்டாம், தன்னை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். இரக்கம் ஒன்றினால்தான் இறைவனை சத்தியமாக அடைய முடியும் என்று சொன்னவர் வள்ளல் பெருமான்.
மற்ற வழிபாடுகள் மூட நம்பிக்கைகளிலும் கற்பனை கதைகளிலும் சடங்குகளிலும் சம்பிரதாயங்களிலும் மக்களை ஏமாற்றி, கடவுளை கடவுள் என்று சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி வியாபாரம் செய்கின்ற மார்க்கம் அத்துணை மார்க்கமும் அதுதான் வள்ளல் பெருமான் மார்க்கம் ஒன்றுதான் உண்மையான மார்க்கம், ஒழுக்கமான மார்க்கம். ஒழுக்கத்தினால் தான் கடவுளை அடைய முடியும் என்று சொன்னவர் வள்ளல் பெருமான். வேற வழியே கிடையாதுங்க. இரக்கம் ஒழுக்கம், இரக்கம் ஒழுக்கம், இதுதான் கடவுள் வழிபாடு. இந்த வழியில் நாம் செல்லுகின்ற ஒரே மார்க்கம் சன்மார்க்கம். மற்ற மாடங்கள் மதங்கள் மதங்கள் எல்லாம் நம்மை கொல்லுகின்றது, வெறியை தூண்டுகின்றது, பேதப்படுத்துகின்றது, பிரிவை தூண்டுகின்றது. அந்த பிரிவில்லாத, பேதமில்லாத, சடங்கு இல்லாத, சம்பிரதாயம் இல்லாத, கருணை நிறைந்த, அன்பு நிறைந்த, பரிவு நிறைந்த, தாயுள்ளம் கொண்ட அந்த மார்க்கத்திற்கு வாருங்கள் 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 என்று இந்த பொதுக்கூட்டத்தின் சார்பாக உங்கள் அத்துணை பேர்களையும் என் கைகூப்பி வழங்கி வரவேற்று மகிழ்கின்றேன், வரவேற்று மகிழ்கின்றேன். வாருங்கள், சன்மார்க்கத்தில் வாருங்கள், அதில் இணையுங்கள். இங்கு நீங்கள் எந்த விதமான கட்டணம் இல்லை, மாலை போட்டுக்கொள்ள தேவையில்லை, யாரும் இங்கு குருவில்லை, இங்கு யாரும் சிஷியன் இல்லை. கடவுள் ஒருவன் தான் இறைவன், இறைவன் ஒருவன் தான், அவன் ஒளியாக இருக்கின்றான். அவனை வழிபடுவதற்கு அறிவும் அன்பும் தான், அது ஈரம்தான், அது இரக்கம்தான். அந்த இறைவனை அடைவதற்கு ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன், என் மார்க்கம் இரவாத சன்மார்க்கம் என்று வள்ளல் பெருமான் சொல்லுகின்றாள் என்றால் இரவாத நெறி, ஒரு உயிரை கொல்லாத நெறி. அந்த நெறிக்கு வாருங்கள் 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 என்று உங்களை இருகரம் கூப்பி வரவேற்று மகிழ்ந்து வாய்ப்பளித்த அத்துணை அன்பு உள்ளங்களையும் வார பாராட்டி மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.